இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய நாள்ல தலைப்பு பகுதியில என்ன விடயம் பற்றி பேச போகின்றோம் என்று சொல்லி பார்க்கின்ற போது, இன்று உலக மலேரியா தினமாக அமைந்திருக்கின்றது. மலேரியா என்று சொன்னாலே பலருக்கு தெரிந்த ஒரு விடயம். சில பேர் வந்து இந்த மலேரியா வந்து மாற்றக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், சில பேர் எத்தனையோ பேர் இறந்தும் போயிருக்கிறார்கள். ஆகவே அது குறித்து நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டியது மிக மிக ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இன்றைய இந்த உலக மலேரியா தினத்திலே வந்து அது தொடர்பான தகவல்களை நாங்களுமே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கின்றோம். இந்த மலேரியா அப்படின்னு சொல்லி பார்த்தால் என்ன என்று சொன்னால், இந்த கொசுக்களினால், அதாவது நுளம்புகளினால் ஏற்படுகின்ற பாதிப்பு என்று சொல்லிக்கொள்ள முடியும். அதிலும் குறிப்பாக அனோபிலிஸ் என்கின்ற நுளம்பு வந்து ஒருவருடைய உடலில் வந்து அதன் தாக்கம் இருக்கின்ற போது அவர் வந்து உடலியல் ரீதியாக பாதிக்கப்படுகின்றார். இந்த தாக்கம் வந்து சில சமயங்களில் நாங்கள் ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்துவதனூடாக எங்களுடைய உயிரை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது கடுமையான ஒரு மலேரியாவாக மாற்றம் அடைகின்ற போது எங்கள் மத்தியிலே உயிர் ஆபத்துகளையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மலேரியா நோய் என்றால் என்ன, அதனால் ஏற்படுகின்ற விளைவுகள் என்ன, அதனை வந்து நாங்கள் சில சமயங்களில் நாங்கள் நினைப்போம் மலேரியா மாறிவிட்டது தானே என்று சொல்லி நினைத்துக் கொள்வோம். ஆனால் அது பிற்காலங்களில் எவ்வாறு உருவாகும் போன்ற பல விடயங்களை தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சொல்லுவதற்கு இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக மலேரியாவினுடைய அறிகுறிகள் வந்து இரண்டு வகையாக பிரிக்கப்படுது. ஒன்று வந்து பார்க்கின்ற போது சிக்கலற்ற மலேரியா, அது மாத்திரமில்லாமல் கடுமையான மலேரியா, இவ்வாறு வந்து இரண்டு வகையாக பிரிக்கப்படுகின்றது. சிக்கலற்ற மலேரியா என்று சொல்லி பார்க்கின்ற போது ஆரம்பத்திலேயே வந்து நாங்கள் இதனை குணப்படுத்துகின்ற போது அது பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்காது. மாறாக கடுமையான மலேரியா என்று சொல்லி பார்த்தால் அது அதிகளவாக வந்து பாதிப்புகளை தரக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில இந்த சிக்கலற்ற மலேரியாவினுடைய அறிகுறிகள் என்னன்னு சொல்லி பார்க்கின்ற போது குளிர் அல்லது நடுக்கம் கொண்ட அந்த குளிர் உணர்வு வந்து ஒருவர் மத்தியில் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தலைவலி போன்ற பிரச்சனைகள் வந்து ஆரம்பத்தில் எழக்கூடியதாக இருக்கின்றது. சில நேரங்களில் வந்து வலிப்பு எளிய நபர்கள்ல வந்து ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான சிறிய சிறிய ஆரம்ப அறிகுறிகள் வந்து காட்டக்கூடியதாக இருக்கும். தொடர்ச்சியாக பார்க்கின்ற போது சில நேரங்கள்ல வந்து வியர்வை, அதை தொடர்ந்து வந்து சோர்வு அல்லது சோர்வுடன் இயல்பு நிலைக்கு வந்து திரும்பக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடியதாக இருக்கும். இது என்னன்னு சொல்றது, சிக்கலற்ற ஒரு மலேரியா வகையாக அமைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மலேரியா வந்து பொதுவாக பல நபர்கள் வந்து இந்த அறிகுறிகளை அறிந்து மாற்றுகின்ற போது இந்த சிக்கலற்ற மலேரியா வந்து மாற்றிக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் கடுமையான மலேரியா என்று சொன்னால் என்னன்னு சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், மருத்துவ சான்றுகள் கொண்டு நாங்கள் பார்க்கின்ற போது உறுப்புகளின் செயலிழப்பை சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கும். சில சமயங்களில் அதனுடைய பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கடுமையான மலேரியாவினுடைய அறிகுறிகள் என்னன்னு சொல்லி பார்க்கின்ற போது காய்ச்சல் மற்றும் பலவீனமான உணர்வு காணப்படும். எங்களால வந்து சாதாரணமாக நடந்து செல்ல முடியாமல் கூட இருக்கும். அவ்வளவுக்கு எங்களுடைய உடல் ரீதியாக நாங்கள் பலவீனப்பட்டு விடக்கூடியதாக இருக்கும். சாதாரணமாக காய்ச்சல் என்று சொன்னாலே எங்களுடைய உடல் வந்து பலவீனம் அடைந்து விடும். அதிலும் வந்து குறிப்பாக இந்த கடுமையான மலேரியா நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து சுயமாக எழுந்து எந்த வேலையுமே செய்ய முடியாத அளவிற்கு பலவீனம் ஏற்படக்கூடியதாக அமைந்திருக்கும். தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கின்ற போது சுவாச கோளாறுகள் ஏற்படும், மூச்செடுப்பதற்கு வந்து சிரமமாக இருக்கும், அல்லது வந்து சுவாச பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டு கொண்டு இருக்கும். அதை தாண்டி பார்க்கின்ற போது அறிகுறிகள் என்று சொல்லி பார்த்தால் இரத்த சோகை ஏற்படக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் இந்த கடுமையான மலேரியா நோய் ஏற்பட்டால் எங்களுடைய உடல் உறுப்புகள் செயலிழக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறாக வந்து இரண்டு வகைப்படுத்தப்படுகின்ற இந்த மலேரியா நோயினை வந்து நாங்கள் எவ்வாறு கண்டறியலாம் என்று சொல்லி பார்க்கின்ற போது ஆரம்ப காலகட்டத்திலே வந்து இந்த சிகிச்சை முறைகள்ல நாங்கள் ஈடுபட்டுக் கொள்ள முடியும். எங்களுடைய வைத்தியருடைய உதவியை நாடியோ அல்லது வந்து அது சம்பந்தமான விடயங்களை நாங்கள் கேட்டறிவதனூடாகவோ அதனை கண்டறியக்கூடியதாக இருக்கும். இல்லையாக இருக்கிறது.
நிச்சயமாக. அப்ப இந்த உலக மலேரியா தினம் என்று வரும் பொழுது இந்த உலக மலேரியா தினத்திலே இன்றைக்கு ஐநா எடுக்கக்கூடிய முடிவு என்னவென்றால் 2030ஆம் ஆண்டுகளுக்குள் இந்த உலக அளவிலே மலேரியாவை கட்டுப்படுத்த வேண்டும், 90% கட்டுப்படுத்த வேண்டும், அல்லது மலேரியாவினால் ஏற்படக்கூடிய இறப்புகளை 90% கட்டுப்படுத்த வேண்டும் என்றுதான் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையில் இந்த உலக காலத்திலே வந்து தினம்தோறும் 5 லட்சம், அதாவது அரை மில்லியன் மக்கள் இந்த மலேரியாவால் பாதிக்கப்பட்டு இறந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வறிய நாடுகள் அல்லது ஆப்பிரிக்க நாடுகளில் தான் இந்த மலேரியாவுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது. இலங்கையிலே பூரணமாக மலேரியா கட்டுப்படுத்தப்பட்டது என்று அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அண்மைய நாட்களிலே மலேரியா மீண்டும் ஆரம்பிப்பதற்கான அறிகுறிகள் இருப்பதாகவும் சுகாதார திணைக்களங்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன. எங்கே இந்த மலேரியா அதிக அளவிலே பரவ ஆரம்பிக்கிறது, அந்த நோய்க்காவிகள் பரவ ஆரம்பிக்கிறது என்றால் வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது மலேரியா நோய்க்காவிகள் அல்லது அந்த நுளம்புகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ உலகத்தினுடைய வெப்பநிலை இன்றைக்கு அதிகரித்துக் கொண்டு வருகிறது. இன்றைக்கு வெப்பமான சூழல் நிலவும் பொழுது இந்த வெப்பநிலை அதிகரிப்பினால் இந்த இலகுவாக இந்த நோய்க்காவியான நுளம்புகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். வெப்பமான பிரதேசங்களில் இந்த மலேரியாவுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று கூறுவார்கள். எனவே பனிப்பாறைகள் அல்லது மலைகள் அல்லது உயர்ந்த குளிர்மையான இடங்களுக்கெல்லாம் உலக வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது இலகுவாக இந்த மலேரியா நோய் வந்து பரவி செல்லலாம் என்று கூறக்கூடியதாக இருக்குது. அதே போல இந்த ஆப்பிரிக்க நாடுகளில் வறுமை காரணமாக இந்த வெயில் காலங்களுக்கு தேவையான நீரை மக்கள் அதிக அளவிலே சேகரித்து வைக்கும் பொழுது இந்த நீர்நிலைகள் மலேரியா நுளம்பு பெருகுவதற்கான இடங்களாக அமைந்து அதிக அளவிலே இந்த நுளம்புகள் பெருகி மலேரியா நோய் தாக்கத்தை ஏற்படுவதற்கான காரணிகளாகவும் இது இருக்கிறது. இலங்கையிலே நாங்கள் மலேரியாவை கட்டுப்படுத்தோம். குறிப்பாக வன்னி பிரதேசத்திலே யுத்த காலத்திலும் சரி அதற்கு முதலும் சரி இந்த புலிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அவர்கள் மலேரியாவை பூர்ணமாக கட்டுப்படுத்தி இருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க. அதே போல இலங்கை முழுவதும் இது கட்டுப்படுத்தப்பட்ட விடயமாக இருந்தாலும் மீண்டும் அண்மைய நாட்களில் இது தலை தூக்கக்கூடிய விடயமாகவும் இருக்கிறது. எனவே மலேரியாவை நாங்கள் கட்டுப்படுத்துவதற்கு அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும். ஏனென்றால் வெப்ப காலங்களில் அது வெப்பநிலை அதிகரிப்பு வந்து இந்த மலேரியா பரவுவதற்கான ஏதுவான காரணியாக இருப்பதால் இன்றைக்கு உலக கார்பன் வெளியேற்றம் அதிகரிக்கிறது அல்லது கார்பன் உமிழ்வு அதிகரிப்பதால் உலகம் மிக இலகுவாக வெப்பமடைந்து கொண்டு செல்கிறது. அப்ப உலக வெப்பநிலையால் ஏற்படக்கூடிய பௌதிக பிரச்சனைகளை தாண்டி இவ்வாறான நோய்க்கிருமிகள் அல்லது நோய்க்காரணிகள், நோய் நிலைமைகள் தோன்றுவதற்கான வாய்ப்பும் இருப்பதாக உலக சுகாதார ஸ்தாபனம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது வந்து அதிகளவான வெப்பநிலைகளுக்குள் வாழக்கூடிய பிரதேசங்களுக்குள் மிக அதிக அளவிலே மலேரியாவை உருவாக்கி கொடுக்கும். அதே நேரம் ஏனைய குளிர்மையாக இருக்கக்கூடிய மலை பிரதேசங்கள் அல்லது ஏனைய கண்டங்களிலும் வந்து இந்த வெப்பநிலை, உலக வெப்பநிலை அதிகரித்துக் கொண்டு செல்வதால் அங்கும் இந்த மலேரியா பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக தெரிகிறது. எனவே 2030ஆம் ஆண்டுகளுக்குள் 90% இந்த மலேரியாவை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதுதான் உலக சுகாதார ஸ்தாபனத்தின் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது. எனவே கனிஷ்டா கூறியது போல பல அறிகுறிகள் இருக்கிறது இந்த மலேரியா நோய் பரவினால். அவ்வாறான அறிகுறிகள் இருப்பின் உடனடியாக வைத்தியரை நாட வேண்டிய தேவையும் இருக்குது. அண்மையில் கூட வெளிநாட்டுக்கு சென்றுவிட்டு வந்த ஒருவர் இலங்கையில் மலேரியா நோயாளியாக அடையாளம் கண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த வெளிநாட்டுக்கு தரகர்கள் மூலம் சென்றவர் இடையிலே தங்கியிருந்து உடல்நலக்குறைவால் இலங்கைக்கு திரும்பி இருக்கிற நிலையில் அவர் இலங்கையிலே இந்த காய்ச்சலால் அவதிப்பட்டிருக்கும் பொழுது அது மலேரியா நோய்க்கு கிருமி என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எனவே இலங்கையிலே மலேரியா தொற்று மீண்டும் பரவுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்தார்கள். எனவே அவற்றை கட்டுப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பும் எங்கள் கைகளில் இருக்கிறது என்பது இந்த உலக மலேரியா தினத்தில் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக கரியரன் கூறியது போல வந்து இந்த தடுப்பு முறைகள் வந்து பல வகையான தடுப்பு முறைகள் இருக்கின்றன. இந்த மலேரியாவுக்கான தடுப்பு முறைகள் என்னன்னு சொல்லி பார்க்கின்ற போது ஆர்டெமிசினின் அடிப்படையிலான கூட்டு மருத்துவ சிகிச்சையுடன் விரைவான மற்றும் பயனுள்ள சிகிச்சையானது இதற்கு மிகவுமே ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறையாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் இந்த மலேரியா நோயிலிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நுளம்பு கடிகளில் இருந்து முதலில் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக அதிகாலை வேளைகளில் அல்லது வந்து சாயங்கால வேளைகளில் வந்து என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த நுளம்பு கடிகளிலிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும். அதற்காக பல்வேறு விதமான வழிமுறைகள் இருக்கின்றது. நாங்கள் பார்க்கின்ற போது இந்த டெங்கு நோய் வராமல் இருப்பதற்கும் இந்த நுளம்பு கடிகளிலிருந்து எங்களை பாதுகாப்பதற்கான பல வழிமுறைகளை பின்பற்றுவோம். அதே போல வந்து இந்த நுளம்பு வலைகளை பயன்படுத்துதல், அது மாத்திரமல்லாமல் தங்களுடைய சுற்றுப்புற சூழலை வந்து தூய்மையாக வைத்திருத்தல் போன்ற பல நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் ஊடாக அந்த நுளம்பு வகைகளின் பெருக்கத்தையும் அது மாத்திரமல்லாமல் அதிலிருந்து நாங்கள் ஆபத்து நிலை பெறாமல் இருப்பதற்கும் வந்து எங்களை வழிவகுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் முதலில் சுற்றுச்சூழலை பாதுகாப்பாக சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய வீட்டில் வந்து ஒரு சாயங்கால வேளைகளில் வந்து இந்த நுளம்பு பெருக்கம் அதிகமாக இருந்தால் அதற்கேற்ப நடைமுறைகள் இருக்க வேண்டும். நாங்கள் பார்த்திருப்போம், அநேகமாக பல முறைகள் இன்றைய நாட்களில் வந்து கொண்டிருக்கின்றது. கிரீம்கள், அது மாத்திரமல்லாமல் இயற்கையான வழிமுறைகள் எவ்வளவோ வந்து கொண்டிருக்கின்றது நுளம்பு கடிகளிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு. அவ்வாறான வழிமுறைகளில் ஈடுபடுவதன் ஊடாக எங்களுடைய இந்த உடலை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்க்கின்ற போது இந்த கர்ப்பிணி பெண்கள் மிக மிக அவசியமாக இருக்க வேண்டியதாக இருக்கு. அதாவது மிக மிக ஆரோக்கியமாக இருப்பவர்களாக இருக்கிறார்கள். இந்த நுளம்பு கடிகளிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதன் ஊடாக எங்களுடைய நோய் தாக்கத்தை நாங்கள் குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சில வகைகளை நாங்கள் பார்க்கின்ற போது சாதாரணமானவர்களை விட இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு அதிகளவான தாக்கம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாங்கள் அவற்றையும் கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. இந்த மலேரியா நோயை தடுப்பதற்கான வெவ்வேறு வழிமுறைகளை பார்க்கின்ற போது பூச்சிக்கொல்லி மருந்திடப்பட்ட இந்த படுக்கை வலைகள், அதாவது வந்து நாங்கள் நிதிரை கொள்ளுகின்ற போது இந்த பூச்சிக்கொல்லிகளை, அதாவது நுளம்பு வருகின்ற போது அதனை கொல்லுவதற்கான எத்தனையோ வலைகள் இருக்கின்றன, அதனை வாங்கி பயன்படுத்திக் கொள்ள முடியும். அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய ஆடை அணிகலன்களில் வந்து கவனமாக இருக்க வேண்டும். என்னன்னு சொன்னால் முழுமையான ஆடைகளை அணிவதன் ஊடாக முடிந்த வரைக்குமே வந்து நாங்கள் எங்களை நுளம்பு கடிகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சாயங்கால வேளைகளில் எங்களுடைய வீட்டில் இருக்கிற ஜன்னல்கள் கதவுகளை மூடி வைத்திருத்தல் என்று சொன்னால் அந்த நேரங்களில் தான் நுளம்புகள் அந்த இடத்துக்கு வரக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த நேரங்களில் நாங்கள் ஜன்னல்கள் கதவுகளை மூடி வைப்பதனூடாக இந்த நுளம்புகளினுடைய வருகையை வந்து நாங்கள் நிறுத்திக் கொள்ள முடியும். அது மாத்திரமல்லாமல் இந்த சிகிச்சைக்கு பின்னர் நாங்கள் மருத்துவரை எப்போது நாட வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கக்கூடியதாக இருக்கும் எல்லோர் மத்தியிலும். ஏனென்று சொன்னால் ஒரு நோய் வந்துவிட்டாலே நாங்கள் என்ன நினைப்போம், சாதாரணமாக ஒரு நோய் வந்துவிட்டால் அது மாறிவிட்டது தானே, நாங்கள் மருந்து எடுத்து விட்டோம் தானே, அது மாறிவிட்டது, இனி நாங்கள் வைத்தியரை நாட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி நாங்கள் நினைத்து கொண்டிருப்போம். அது ஒரு தவறான விடயம். இந்த மருத்துவரை நாங்கள் மலேரியா காய்ச்சலின் பின்னர் நாங்கள் எப்பொழுது மருத்துவரை நாட வேண்டும் என்று சொல்லி பார்க்கின்ற போது உங்களுடைய பிள்ளைகளுடைய காய்ச்சல் மருந்து உட்கொண்டும் குறையவில்லை, அதாவது ஒரு நாளோ ரெண்டு நாளோ தொடர்ச்சியாக நீங்கள் உங்களுடைய வைத்தியர் சொன்னது போலவே மருந்து உட்கொண்டும் அது குறையவில்லை என்று சொன்னால் நாங்கள் திரும்பவும் வைத்தியரை நாட வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் பார்ப்போம், பின்னர் நாங்கள் வைத்தியரிடம் செல்வோம், இப்பொழுது தானே மருந்து தந்தார்கள் என்று சொல்லி எல்லாம் நாங்கள் எங்களுடைய மனதில் சிந்தித்துக் கொண்டிருக்காமல் 2-3 நாட்களுக்குள் அந்த காய்ச்சல் குறையவில்லை என்று சொன்னால், அதே நிலைமையில் தான் நாங்கள் இருக்கின்றோம் என்று சொன்னால் திரும்பவும் நாங்கள் வைத்தியரை நாட வேண்டியது அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து இந்த பிள்ளை சில சமயங்களில் மருந்து உட்கொள்ள தவறிவிடும், ஒழுங்காக மருந்து உட்கொள்ளாது. அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்களில் காய்ச்சல் இருக்கும், குறிப்பிட்ட காலங்களில் காய்ச்சல் இருக்காது. இவ்வாறு வந்து ஒழுங்கற்ற ஒரு மருந்து பாவனை இருக்கின்ற போதும் வைத்தியரை நாட வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் இந்த பிள்ளைகளுடைய கண்கள் சில சமயங்களில் மஞ்சள் நிறமாக மாறிவிடும். அவ்வாறு கண்கள் மஞ்சள் நிறமாக மாறுகின்ற போதும் வைத்தியரை நாட வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த நோய் தாக்கத்தின் விளைவாகத்தான் அவ்வாறான அந்த கண்கள் நிறம் மாறுதல், அது மாத்திரமில்லாமல் உடல் மேலும் பலவீனமற்று போதல், மூச்செடுக்க கஷ்டமாக இருத்தல், இந்த விடயங்கள் எல்லாம் அதிகமாக மலேரியா தாக்கம் எங்களிடம் ஏற்படுகின்ற போதுதான் வந்து கொண்டிருக்கும். ஆகவே நாங்கள் இவற்றையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மலேரியா நோய் தானே அல்லது சாதாரணமான காய்ச்சல் போல தானே என்று சொல்லி நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்காமல் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய நோய் தாக்கங்களிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் தான் சிந்தித்து செயற்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். குறிப்பாக சிறுவர்கள், அது மாத்திரமல்லாமல் கர்ப்பிணி பெண்களை இந்த மலேரியா நோய் அதிகமாக தாக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்களும் ஆரோக்கியமாக இருப்போம், மலேரியா நோய் தாக்கத்திலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வோம் என்று உலக மலேரியா தினத்திலும் கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்று அன்புடன் கலிம் ஸ்டடியகுமார் மற்றும்
நான் உங்கள் பெண் கரிகரன். நன்றி நேயர்களே.